ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்க சேரன் பாண்டியன். நான் 1310 திருக்குறளை ஓவிய வடிவிலும் கவிதை நடையிலும் பண்ணியிருக்கேன். இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன பார்க்க போறோம்னா, புலால் மறுத்தல் அப்படின்ற அதிகாரத்தில் மறைஞ்சிருக்கக்கூடிய ஆழமான விஷயங்களை ஓவியத்தில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்களும் தமிழை நேசிக்கிறவங்களும் திருக்குறளை வாசிக்கிறவங்களும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
இந்த உலகத்தில் வலியையும் சுகத்தையும் உணராத உடல் உருவம் யாருக்காவது இருக்குமா? சற்று சிந்தித்து பாருங்கள். அப்படி வலியையும் சுகத்தையும் உணராத உடல் உலகில் உள்ளவர்களுக்கு இருந்துவிட்டால் உலகில் யாரும் யாருக்கும் எதற்கும் அஞ்ச வேண்டியதும் இல்லை, அடிமைப்பட்டு மயங்கி கெஞ்ச வேண்டியதும் இல்லை. அது அரும்பாகி காலையில் மலராது, மாலையில் வாடாத காகித மலராகத்தான் இருக்கும், எந்த மனமும் குணமும் இல்லாத ஜடமாக. எனவே ஒருவர் உடலில் வலியை உணர்வதால் தான் சுகத்தை நேசிக்கின்றார். அவ்வாறு சுகத்தை நேசிப்பதால் தான் வலியை வெறுக்கின்றார். இவ்வாறு வலியும் சுகமுமான இன்பத் துன்பத்தை சார்ந்தே உலகில் விருப்பு வெறுப்பானது உடல் கொண்ட எல்லா உயிர்களுக்கும் ஏற்படுகின்றது. அந்த இன்பமும் துன்பமும் உணர்கின்றவர்களே அழுவதும் சிரிப்பதுமாக தங்கள் உணர்வுகளை வெளிப்படுத்துகின்றார். அந்த வகையில் துன்பத்தால் அழுவதும் இல்லை, இன்பத்தால் சிரிப்பதும் இல்லை என்ற நிலை யாருக்கு வாய்த்துள்ளது என்று சற்று எண்ணி பாருங்கள். மனித தேகத்தில் வெட்ட வெட்ட வளர்வது தலைமயிரும் நகமும் தான். அந்த தலைமயிரை வெட்டுவதாலும் நகங்களை எத்தனை முறை நறுக்குவதாலும் யாரும் வலியையும் சுகத்தையும் உணர்வதில்லை. அப்படி இந்த உலகத்தில் வெட்ட வெட்ட வளர்வதும் வெட்டியதை வேறிடத்தில் நட்ட பின்பு முளைப்பதுமாய் இருப்பதும் பிறப்பதும் இறப்பதும் பல பிறவி செத்து பிழைப்பதுமாய் தெரிவதும் அது துளிர்ப்பதும் கிளைப்பதுமாய் தழைத்து செழித்து காய்ந்து சாய்ந்த பின் சருகாய் மாய்ந்து விறகாய் வீழ்ந்து எரிவதும் பருவத்தில் முதிர்ந்து பசித்தவருக்கு அதை பகிர்ந்து ரசித்து ருசித்து புசித்தவருக்கு அறுசுவை விருந்தாய் நல்ல மருந்தாய் இருப்பது எது? அது அழுவதும் தெரியாது, சிரிப்பதும் மெய் சிலிர்ப்பதும் புரியாது. காலையில் மலர்வதும் மாலையில் மயங்குவதுமாய் மணத்தை வீசி பல வண்ணத்தை பூசி மென்மையாய் பெண்மையை கூட்டி வன்மையாய் வலிமையாய் ஆண்மையை தூண்டி உண்மையாய் உறுதியாய் காதலை காட்டி தேனை சுரப்பதும் தேடியவரை ஈர்ப்பதுமாய் காய்த்து கனிந்து கருவை சுமப்பது எது? அதுவே தாவரம் தாய் தந்தையாய் தரணிக்கு அந்த இறைவன் தந்த வரம். அந்த வானென்ற ஆணும் இந்த மண்ணென்ற பெண்ணும் கொண்ட காதலின் அடையாளமே உலகில் உடல் கொண்ட உயிர்கள். அந்த உடல் கொண்ட உயிர்களுக்கு தலை மயிர் கொண்ட மலர்களே அழகு என்றார். இந்த மண்ணென்ற பெண்ணின் தலைமயிராய் காதலோடு பூச்சூடி இருப்பதே தாவரங்கள். பெண்ணுக்கு அழகு அவள் பூச்சூடிய கூந்தல் என்றார். இந்த மண்ணுக்கு அழகு அந்த பூக்களை சுமக்கும் தாவரங்கள் தான். எனவே தாவரங்களை காப்பது என்பது இந்த மண்ணுக்கு அழகு சேர்ப்பதாகும். அது வெட்ட வெட்ட வளரும் தலை மயிராய் இருக்கின்றது என்று அதை துச்சமாக எண்ண வேண்டாம். அந்த தாவரங்களே தரணி வாழ் உயிர்களுக்கு உணவளிக்கின்றது தொப்புள் கொடி உறவாக. எனவே வானென்ற ஆண் கொடுப்பதை எல்லாம் மண்ணென்ற பெண் சுமந்து அதை பெற்றெடுக்கின்றது. மண் பெற்றெடுப்பதெல்லாம் மண்ணில் மரங்களுக்கு உரமானால் அந்த வானுக்கே பெருமை சேர்க்கின்றது தாவரங்களாக வான் நோக்கி எழுந்து நின்று.
எனவே தாவரங்கள் கொடுப்பதே உலக உயிர்களுக்கு உணவு. அந்த தாவரத்தினால் மலர்ந்து கொடுக்கப்படும் தேனும் அந்த மலர் காயாகி கருவாகி கனிந்து கொடுக்கப்படும் பழங்களும் குற்றம் குறையில்லாத சத்தான சமைத்த உணவுகளாகும். இவ்வாறு பருவ காலங்களில் உதிரும் இலையும் காய் கனியும் உயிர்களுக்கு கருணையாய் கொடுக்கப்படுவதால் வானம் தாகத்தை தீர்க்க நீரை சுரக்கின்றது, நிலமோ பசியை போக்க உணவை கொடுக்கின்றது. இதை மறந்த உயிர்களோ ஒன்றை ஒன்று கொன்று தின்னுகின்றது. மரத்தை வெட்டினால் அது மீண்டும் துளிர்விட்டு தழைக்கும். மானையும் மீனையும் வெட்டினால் அது எப்படி மீண்டும் உயிர் பிழைக்கும்? சற்று சிந்தித்து பாருங்கள். இதற்காகத்தான் திருவள்ளுவர் புலால் மறுத்தல் என்ற தனி அதிகாரத்தையே அமைத்துள்ளார். உண்மையான உணவு என்பது பிறவற்றின் உடல் இல்லை என்று சொல்லுகின்றார். அதிலும் தன்னூன் பெருகற்கு தான் பிரிது ஊனுண்பான் எங்கனமாலும் அருள் என்று சொல்லுகின்றார். அதாவது தனது உடலை வளர்ப்பதற்கு பிறவற்றின் உடலை உணவாக தின்பவர் எப்படி அருளுடையவராக இருக்க முடியும் என்று சொல்லுகின்றார். அது மட்டுமில்லாது உண்ணாமை வேண்டும் புலால் அல்ல பிரிதொன்றன் புண்ணது உணர்வார் பெரின் என்று சொல்லுகின்றார். ஒருவர் எப்போது தனது உடலில் வலி கொண்டு ஏற்படும் காயத்தை புண்ணென்று உணர்கின்றார், அப்போதே பிறவற்றின் உடல் காயத்தை இரத்தமும் சதையுமான புண்ணென்று அறிந்திட வேண்டும். இறந்த உடலானது மண்ணில் சிதைக்கப்படலாம், மற்றொரு உடலில் விதைக்கப்படுவது பல பாவ சுமைகளையே ஏற்படுத்தும். அதாவது இறந்த பிணத்தை உணவாக தின்பவர் உடலானது ஒருபோதும் கோவிலாகாது, அது கல்லறையாகும். கல்லறையில் தான் இறந்தவர் பிணத்தை புதைப்பார்கள். ஆனால் உலகில் பிறந்தவர்களெல்லாம் இறந்த உடல்களை தின்று நடமாடும் கல்லறைகளாக வாழுகின்றார். பசிக்காக பிணத்தை தின்பது பிறவற்றின் பாவத்தை அழிப்பதாக தெரிந்தாலும் ருசிக்காக பிறவற்றை பிணமாக்குவது பெரும் பாவத்தையே தானே ஏற்பதாகும். அந்த பாவமே பிற உயிரை கொன்று தின்றவர் உடலில் தீராத நோயாகவும் பேயாகவும் வந்து சேருகின்றது. அதைத்தான் திருவள்ளுவர் இன்னா செய்யாமை என்ற அதிகாரத்தில் நோயெல்லாம் நோய் செய்தார் மேலாவா, நோய் செய்யார் நோயின்மை வேண்டுபவர் என்று சொல்லுகின்றார். அதாவது இந்த உலகில் பிறந்த எல்லா உடல் கொண்ட உயிர்களுமே ஒன்றை ஒன்று கொண்டு தின்று அறியாமையில் பாவத்தையும் பழியையும் சுமப்பதோடு உடலில் நோயையும் சுமக்கின்றது. அந்த நோய் கொண்ட உடலை தின்பவர் மட்டும் எப்படி நோயின்றி நிம்மதியாய் வாழ்ந்திட முடியும் என்று சற்று சிந்தித்து பாருங்கள். ஒருவர் சேர்த்து வைத்துக் கொண்டிருந்த பல பாவத்தை மற்றொருவர் அதை ஒட்டுமொத்தமாக பறித்து கொண்டதை போன்றதுதான் பிறவற்றின் உடலை உணவாக தின்பது. எனவே ஆட்டையும் மாட்டையும் மானையும் மீனையும் கோழி கொக்கையும் கொண்டு தின்பது பாவம் என்று உணர்ந்திடுங்கள். உலகில் பிறந்த நீர்வாழ் நிலவாழ் உயிர்கள் எதுவானாலும், அது பறவைகளானாலும் ஊர்வன உயிர்களானாலும் புழு பூச்சானாலும் அனைத்தும் வலி உணர்ந்து வாழக்கூடியவை என்று அறிந்திடுங்கள். அந்த வலியை நமக்கு நாமே தந்திடக்கூடாது என்று வாழ்ந்திடுங்கள். தாவரங்களை தலைமையில் நட்டிடுங்கள், அது வெட்ட வெட்ட முளைத்திடும். பிற உயிர்களை தலையாக காத்திடுங்கள், அது வெட்டினால் பிழைக்காது பழிக்கும் என்று. அதற்காகத்தான் திருவள்ளுவர் கொல்லால் புலாலை மறுத்தானை கைகூப்பி எல்லா உயிரும் தொழும் என்று சொல்லுகின்றார்.
எனவே மனிதர்களே, எது உண்ண வேண்டிய உணவு என்று அறிந்து உண்ணுங்கள். உணவு என்பது தீயிலிட்டு சமைத்த இறந்த பிணம் அல்ல. உண்மையான நல்ல ஆரோக்கியமான உணவு என்பது வானம் கொடுக்கும் மழையும் நிலம் கொடுக்கும் காய் கனியும் தான். அதை உண்ணாமல் எதை எதையோ உணவு என்று தின்னுகின்றார்கள் மனிதர்கள். தின்ற பின்பு கழிக்க வேண்டியது எல்லாம் நல்ல உணவாக தின்று கழிப்பவர்கள் எப்படி ஆரோக்கியமான உடலை பெற்றிட முடியும்? சற்று ஆழமாக சிந்தித்து பாருங்கள். இனியாவது எதையும் கொண்டு தின்னாதீர்கள். ஒன்றிலிருந்து தான் மற்றொன்று உருமாறி வந்துள்ளது என்றால் ஒன்றை ஒன்று கொண்டு தின்பதே தன்னைத்தானே துன்புறுத்துவதற்கு சமமாகும். அதுபோல எதையும் தீயிலிட்டு உண்ணாதீர்கள். தீயிலிட்டு உண்ணும் உணவு முறை என்பது முற்றிலும் தவறானது. அதிலும் உப்பிட்டு உண்ணும் உணவு கேடானது. காரணம், உப்பினால் மலத்தையும் சுவையாக்க முடியும், தீயினால் எதையும் சாம்பலாக்க முடியும். எனவே இயற்கை சமைத்த அறுசுவை உணவுகளை உண்ணுங்கள். அதுவே இறைவன் கொடுத்த வரம் என்று எண்ணுங்கள். அதுதான் தாவரம் என்று உணருங்கள். அதுபோல எது உண்ணத் தகுந்தது, எது உண்ணத்தகாதது என்று அறிந்து அருந்துங்கள். ஏனென்றால் உண்பதுதான் உடலாகின்றது, உடலானதுதான் வலியையும் சுகத்தையும் அனுபவிக்கின்றது நீயும் நானுமாக. எனவே நல்லதை உண்ணுங்கள், அல்லதை தள்ளுங்கள். மேலும் இதை குறித்து விரிவான விளக்கத்தை அடுத்த பகுதியில் பார்ப்போம்.